நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் 11. மறுநாள் அதிகாலை பொழுதை சிறப்பாய் செய்திட கதிரவன் தன் வேலையை செய்தான். ஒரு மாதத்திற்கு பிறகு ஆதித்யா கடைக்கு சென்றான். மாறன், எல்லாம் டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டு வாங்க. ஓகே பாஸ் என்று எடுத்து வந்து அவன்கிட்ட கொடுத்தான். ஷீட் பாஸ், அன்னைக்கு அந்த மீட்டிங் கேன்சல் பண்ணதுனால தான் நமக்கு இவ்ளோ லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கும் அடிபட்டுடுச்சு. எங்களால எதுவும் செய்ய முடியல. தெரியும் மாறன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. வேலையில லாபமும் வரும், நஷ்டமும் வரும். இதை ரெண்டையும் ஃபேஸ் பண்ணணும். புரிஞ்சுதா? Okay boss. But நிறைய ப்ராடக்ட்ஸ் சேல்ஸ் ஆகாமல் இருக்கு. என்ன செய்யறது என்று தெரியல. நீங்க உடனே சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங்க்கு நல்ல திறமையான ஒருத்தரை சீக்கிரம் செலக்ட் பண்ணிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு மெயில் பண்ணுங்க என சொல்லிவிட்டு மற்ற வேலைகளெல்லாம் செய்து முடித்துவிட்டு பிறகு மாலையில் வீட்டிற்கு கிளம்ப தயாராகினான். கதிரவன் மறைந்ததும் இரண்டு நல் உள்ளங்களை சேர்த்து வைக்க, அதாவது இருவரின் காதலை இணைக்க மழையும் பெய்தது. மழையில் நனைந்து கொண்டே ஆதித்யா ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வந்தான். அவனது உடல் வழக்கத்தை விட சோர்வாக இருப்பதை உணர்ந்தான். அதனால் யாரிடமும் எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்று கட்டிலில் படுத்து கொண்டான். உண்மையை சொல்லப்போனால் அவனின் கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை என்பதே அவனின் வருத்தமாக இருந்தது. எப்பவும் வந்ததும் டீ சாப்பிட்டு தான் ரூமுக்கு போவாரு. இப்போ என்ன ஆச்சு என்ற குழப்பத்தில் இருந்தாள் வானதி. அவன் இருக்கும் அறையில் சென்று பார்த்தாள். ஆதித்யா போர்வையை போத்திக் கொண்டு படுத்திருந்தான். அவன் அருகில் சென்றவள் நெற்றியை தொட்டு பார்க்க உடம்பு நெருப்பாய் கொதித்தது. அச்சோ, இப்படி காய்ச்சல் அடிக்குதே, ஈரத்தோடு அப்படியே படுத்திருக்காரே. டவல் எடுத்து அவனின் தலையை துடைத்து விட்டாள். உடனே பாட்டி சொன்ன கஷாயம் ஞாபகத்திற்கு வந்தது. கஷாயம் எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். குழந்தைங்களும் தூங்கிட்டாங்க. பசங்க தனியா தூங்குறது சரி வராது. யாஷினி பாப்பா அந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தூங்கும்போது அலறுவாளே, என்ன செய்யறது என்று யோசித்தாள். பிறகு தூங்கிக் கொண்டிருந்த ரெண்டு குழந்தைகளையும் அவன் இருக்கும் அறையில் கீழே ஒரு ஓரமாக பாயை விரித்து படுக்க வைத்தாள். காய்ச்சல் குறைஞ்சதும் நம்ம ரூமுக்கு போய் படுத்துக்கலாம் என நினைத்தாள். ஆனால் காய்ச்சல் குறையவில்லை. கடவுளே, மழையும் விடாமல் பெய்து கொண்டிருக்கே, ஆட்டோவும் கிடைக்கவில்லையே என்று அவளும் துடித்து போனாள்.
சரி, திட்டு வாங்கினாலும் பரவாயில்லை. தண்ணீரை வைத்து உடம்பை துடைத்து விடுவோம். தண்ணீரில் துணியை நனைத்து துடைக்க குளிரால் அவனின் உடம்பு நடுங்கியது. அந்த நடுக்கத்தில் தன்னிலையை மறந்து கதகதப்பை தேடினான். வானதியோ மீண்டும் தண்ணீரை கொண்டு துடைக்க அவளின் கையை இறுக்கமாக பிடித்தான். அப்படியே அவளை இழுத்து அணைத்தபடி தன்னுடையவளாக்கி கொண்டான். அவன் பிடியிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தாள். மீண்டும் மீண்டும் அவன் இழுத்து அணைக்க விலக முடியாமல் அவனின் நெஞ்சில் தலை சாய்த்து கொண்டாள். காய்ச்சலும் குறைந்தது. பொழுதும் விடிந்தது. பக்கத்தில் வானதி இல்லை. அவள் முன்னதாகவே எழுந்து குளித்துவிட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட சென்றாள். கண் விழித்து பார்த்தான். ஏதோ சரியில்லை என்பதை மட்டும் உணர்ந்தான். நேத்து காவியா கூட சந்தோஷமா இருக்க மாதிரி கனவு வந்துச்சே. அப்போதுதான் அவன் நினைவுக்கு வானதி வந்தாள். மனதளவில் நொறுங்கி போனான். நான் காவியாவிற்கும் வானதிக்கும் சேர்த்து துரோகம் பண்ணிட்டேனே. காவியாவை மனதில் வைத்துக்கொண்டு உடல் அளவில் வானதியோட சேர்ந்திருந்தேனே. இது மட்டும் வானதிக்கு தெரிந்தால் பாவம் அவள் மனது என்ன ஆகும் என்று நினைத்து கொண்டு தன்னை தானே திட்டிக் கொண்டிருந்தான். குழந்தைகளை ஸ்கூலில் விட்டதுக்கு அப்புறம் வீட்டிற்கு வரும்போது மனதில் ஒருவித மகிழ்ச்சியோடு நடந்து வந்தாள். அவளின் நிம்மதியை கெடுக்கவே ரகு அங்கு வந்தான். அவனை பார்த்தும் பார்க்காதது போல வேகமாய் நடந்து சென்றாள். உடனே சத்தமான குரல் ஒன்று கேட்டது. வானதி, ப்ளீஸ் கொஞ்சம் நில்லு. என்ன மன்னிச்சுடு அம்மா, உன்கிட்ட பேசணும். என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லணும். ஒரு நிமிஷம் நில்லும்மா என்றான். அவனின் பேச்சில் மாற்றத்தை உணர்ந்தவள், வீட வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் நடிக்கிறான் ச்ச என்று திரும்பி பார்க்காமல் நடந்தாள். ஆனால் அவன் விடுவதாயில்லை. வானதி ப்ளீஸ், ஒரு நிமிஷம் மட்டும் நில்லு என மீண்டும் அவளை அழைத்து கொண்டே இருக்க திரும்பி பார்க்காமலே அமைதியாய் நின்றாள். உனக்கு எவ்ளோ கஷ்டத்தை கொடுத்திருக்கேன், காயப்படுத்திருக்கேன். அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சுடு வானதி. இப்போ உன்ன புரிஞ்சுக்கிட்டேன். மறுபடியும் உன் கூட நான் சேர்ந்து வாழணும். நீ என்னால இழந்த சந்தோஷத்தை நான் மீண்டும் உனக்கு பல மடங்கு திருப்பி கொடுக்க நினைக்கிறேன். என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வானதி, உன் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன். எனக்கு நீ வேணும். உன்னோட அன்பு, காதல் எனக்கு கிடைக்கணும். வானதி ப்ளீஸ். திரும்பி பார்த்தாள். ஓ, எந்த நம்பிக்கையில் நீங்க என்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்னோட தேவதையை ஒரு முறை தொலைச்சிட்டேன். அவள் மறுபடியும் எனக்கு கிடைப்பாள் என்ற நம்பிக்கையில தான் கேக்குறேன். போதும், நிறுத்துங்கள். ரகு, உங்க மனசு மாறினதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்காக உங்களை எப்படி நான் ஏத்துக்க முடியும்? எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. என் கணவரின் பெயர் ஆதித்யா. அழகான குடும்பம் இருக்கு.
நீங்க மனசு மாறிட்டீங்கன்னு சொன்னீங்க தானே? அப்படின்னா ஒரு நல்ல பொண்ண பார்த்து இப்போ என்கிட்ட சொன்னீங்களே, அத வெறும் வாய் வார்த்தையாய் மட்டுமில்லாம நல்லபடியா பாத்துக்கோங்க. உங்களுக்கான வாழ்க்கைய வாழுங்க. என்ன விட்டுருங்க ப்ளீஸ். வானதி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. மிருகமாய் இருக்கும்போது கூட என்னை நேசித்த நீ இப்போ திருந்தி வந்திருக்கேன். இப்படி வெறுக்குறியே, இது நியாயமா? வானதி, உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன தவிக்க விட்டுட்டு போனீங்களே, இப்போ வந்து இப்படி பேசுறீங்க. நான் என்ன செய்யறது? இந்த ஊர் உலகம் எப்படி நினைக்கும், என்ன பேசும்? எனக்கு அத பத்தி எந்த கவலையும் இல்லை. வானதி, நீ என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டால் போதும். திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க. ரகு, புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அவ்ளோதான். புரியுதா? என்ன வானதி, அவன் கொஞ்சம் வசதியானவன், அதனால யோசிக்குறியா? நீ மட்டும் என் பக்கத்துல இருந்தால் போதும். நான் இரவு பகல் எதுவும் பார்க்காமல் கடினமாக உழைச்சு உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். மனம் திருந்தி வந்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு என்று கெஞ்சினான். சி என்று திரும்பி பார்க்காமல் வேகமாய் நடந்து சென்றாள். வானதி, வானதி என்று கத்தினான். அவள் காதில் எதுவும் விழாதபடி நடந்து சென்றாள். இவர்கள் பேசுவதை மறைந்து பார்த்து கொண்டிருந்தது ஒரு உருவம். மாலையில் சஞ்சய் குழந்தை வெளியில் விளையாடிக் கொண்டிருக்க அவனை பார்க்க வந்தான். ரகு வீட்டு பால்கனியில் அமர்ந்து நேற்றைய தினத்தில் நடந்ததை பற்றி நினைத்து கொண்டிருந்தான். அப்போது தூரத்தில் ரகு மறைந்து கொண்டு எட்டி எட்டி பார்த்தான். இதை பார்த்த ஆதிக்கு கோபம் வந்தது. வீடு வரைக்கும் வர ஆரம்பிச்சுட்டானா என்று பல்லை கடித்து கொண்டிருந்தான். அப்போது சுமித்ரா அங்கு வந்தாள். வானதி, டீ எடுத்துட்டு வா, தங்கச்சி வந்திருக்காங்க, வாங்க அண்ணி என்று அழைத்தாள். டீயை அவளிடம் கொடுக்க அப்போது ரகு அங்கிருப்பதை பார்த்ததுமே பதட்டத்தில் கைகள் நடுங்கியது. அதை சுமித்ராவும் புரிந்து கொண்டாள். அண்ணி பேசிட்டு இருங்க, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு விலக சென்றவளின் கையை பிடித்து, எங்க போகிற வானதி, இங்கே உக்காரு. ஐயோ, இவனால் என்ன பிரச்சனை வரப்போகுதோ என்ற குழப்பத்தில் இருந்தாள். இருவரும் ஒரே பக்கம் பார்ப்பதை ஆதியும் பார்த்தான். இவன் இங்கேயும் வந்து பிரச்சனை பண்றானா? வானதி, நீ சஞ்சயை கூப்பிடு என்றாள். குழந்தையை அழைத்து கொண்டு அவளும் உள்ளே சென்றாள். பிறகு ரகுவும் அங்கிருந்து சென்று விட்டான். என்ன சுமித்ரா, என்ன பிரச்சனை, என்ன நடக்குது என்று அவளிடம் கேட்க சுமித்ரா நடந்த அனைத்து விஷயங்களையும் சொன்னாள். அவனுடைய மனதை உறுத்தி கொண்டிருந்த கேள்விக்கு இப்பொழுது பதில் கிடைத்துவிட்டதை நினைத்து பெருமூச்சு விட்டான். சுமித்ராவும் அங்கிருந்து சென்று விடுகிறாள். உடனே ஆதித்யா வேகமாக தன் அறைக்குள் சென்று கண்ணாடி முன் நின்றான். ச்ச, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என்ன நடந்ததுன்னு ஒரு வார்த்தை கேட்க உனக்கு மனசு வரலதானே? நீயா ஒன்னு நினைச்சிட்டு வானதியை எவ்ளோ கஷ்டப்படுத்திட்டு இருந்த.
இப்போவும் சுமித்ரா சொல்லவில்லை என்றால் இன்னும் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி அவளை நோகடிச்சிருப்பாய் என்று தனக்குதானே திட்டிக் கொண்டிருந்தான். இல்ல, நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் வானதியை என் கண்ணுக்கு கண்ணா வச்சு பார்த்துப்பேன். வானதி, என்ன மன்னிச்சிடு டி, உன்னை தப்பா நினைச்சு உன் மனச கஷ்டப்படுத்திட்டேன். நீ எவ்ளோ பெரிய உதவி செய்த அதுக்கு கூட நான் உன்கிட்ட ஒரு thanks கூட சொல்லாம இருந்துட்டேன். உன்கிட்ட நான் பண்ண தப்புக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்கணும். உன்னை அன்பா மற்றும் சந்தோஷமா பாத்துக்குவேன். நீ என் கூடவே இருக்கணும் செல்லம் என்ற முடிவை எடுத்தான். அப்பொழுது வானதியும் வீட்டிற்கு வந்தாள். வானதி, உன்கிட்ட பேசணும். சொல்லுங்க. இல்ல, இங்க வேணாம், மாடிக்கு போய் பேசலாமா என்று அவன் ஆசையாய் கேட்டான். இவளும் சந்தோஷமாக சென்றாள். இன்னைக்கு காலையில வரைக்கும் உன்னை தப்பாதான் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் தப்பு என்று புரிய வைத்தது சுமித்ராதான். அவளோ எதுவும் புரியாமல் முழித்தாள். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கே தெரியாமல் உன் மேல காதல் வந்தது. அது எப்போ ஏன் என்று சரியா சொல்ல தெரியல. உன்கிட்ட மனசு விட்டு பேசணும் என்றுதான் அன்னைக்கு கோவிலுக்கு போனேன். ஆனா அங்கே நீ ரகு கூட பேசிட்டு இருந்தத பார்த்ததும் நான் கோவமா வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா என் மனசுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்தது. அதான் அது வந்து என தடுமாறினான். சந்தேகம் அப்படித்தானே? வானதி, பரவாயில்ல சொல்லுங்க. வானதி, உன்ன மாதிரி அன்பா பாத்துக்கிற அம்மா கிடைக்க யாஷினி கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கும் தான். எங்கே நீ என்ன விட்டு போயிடுவியோ என்ற பயம்தான். ஆனால் இப்போ இல்ல, சத்தியமா இனி எப்பவும் வராது. எனக்கு எல்லா விதத்திலையும் நீ துணையாக இருந்திருக்க. எப்பவும் இருப்பேன்னு எனக்கு உன் மேல முழு நம்பிக்கையும் இருக்கு வானதி. நீ செஞ்ச உதவிக்கு கூட நான் உன்கிட்ட நன்றி சொல்லல. என்ன மன்னிச்சிடுமா. என்னங்க நீங்க இப்படி கேக்குறீங்க? நான் உங்க மனைவிதானே. என்ன வானதி இப்படி கேக்குற? அதே மாதிரிதான் நீங்க என்கிட்ட மன்னிப்பு, உதவி இப்படிலாம் பேசும்போது கொஞ்சம் கவலையா இருக்கு. உனக்கு என்ன பிடிக்குமா வானதி? ஹம் ஹம்மம் என்றாள். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வருத்தப்படக்கூடாது என்பதுக்காக சொல்றியா? என்னங்க இப்படி கேக்குறீங்க? குழந்தையின் மேல நீங்க வைத்த பாசம், அந்த மேனேஜர் மிருகத்துக்கிடம் இருந்து என்ன காப்பாத்துனீங்களே, அந்த நல்ல குணம், பாட்டிய பாத்துக்கிட்ட விதம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்ககிட்ட பேச மட்டும்தான் எனக்கு தயக்கமே தவிர உங்களை மனசார விரும்பினேன் வானதி என்று அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத வானதியும் அவனின் அரவணைப்பை மனதார ஏற்றும் கொண்டான். நாட்களும் சென்றது. ஆதித்யா மற்றும் வானதியின் வாழ்க்கை அழகாய் மாறத் துவங்கியது. அவர்கள் எதிர்பார்த்தபடி சந்தோஷமாய் இருந்தார்கள். ஆனால் ஹூவிற்கு தான் மனசு கேட்கவில்லை. இவ்வளவு சொல்லியும் அவள் புரிஞ்சிக்காம போறாளே.
நான் அந்த அளவுக்கு வானதியை கஷ்டப்படுத்தி இருக்கேனே. பாவம், அவள் என்கிட்ட அப்படி நடந்துகிட்டது தப்பு ஒண்ணும் இல்லையே. வேற யாராவது இருந்திருந்தால் இந்நேரம் போலீஸ்ல சொல்லியிருப்பாங்க. ஆனால் என் வானதி அப்படி கிடையாது என்று தனக்குதானே ரகு புலம்பிக் கொண்டிருந்தான். என்னாச்சு ரகு, இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க? அவளை பார்த்து பேசுனியா இல்லையா? இன்னுமா அந்த பையன் மனச மாத்தமா இருக்க? சீக்கிரம் ஏதாச்சும் செய்டா, அப்போதான் நீ நினைச்சது நடக்கும். பொண்ணு வீட்டுக்காரங்க வேற கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ உன் பேர்ல வீடு எழுதி வாங்க போற? எதுக்கு? என்னடா எதுக்குன்னு கேக்குற? எல்லாம் உன்னோட கல்யாணத்துக்கு தான். சும்மா இருமா. இருந்த ஒரு வீட்டையும் அக்கா மாமா பேர்ல எழுதி வச்சுட்ட. என் வானதிய ஏதாச்சும் சொல்லி என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. இப்போ வேற ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்ற? நிஜமாவே நான் உன் புள்ள தானாமா? அக்காவை நல்லா படிக்க வச்ச, என்ன ஏமா படிக்க வைக்கல? அந்த வயசுலயே குடும்ப சுமைய எல்லாத்தையும் என் தலையில் இறக்கிட்ட. சரி, அதுக்கப்புறமாச்சும் என்ன நிம்மதியா வாழ வெட்டியா? நான் ஆசை ஆசையா காதலிச்சு கல்யாணம் செஞ்ச பொண்ணு பிரிஞ்சு போகிறதுக்கு நீயும் ஒரு காரணம்தாம்மா. தினமும் குடிச்சிட்டு வந்து அவளை போட்டு அடிக்கும் போது கூட நீ நான் பண்றது தப்புடா என்று நீங்க சொல்லலையே, எதுக்குமா இப்படி செஞ்சீங்க என்று ரகு அவளின் தாயிடம் கேட்டான். இதை கேட்ட ரகுவின் அம்மாவும் கண்கலங்கினாள். மன்னிச்சிடுப்பா, எதையுமே நான் தெரிஞ்சு வேண்டுமென்றே செய்யவில்லை. எங்க வீட்டுல பொம்பளை பொண்ணு எதுக்கு படிக்கணும் என்று 13 வயசுலயே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. உங்க அப்பா நல்லவர்தான், ஆனால் ஒரு விபத்துல இறந்து போயிட்டாரு. உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீயும் அக்காவும் விபரம் தெரியாத சின்ன பசங்களா இருந்தீங்க. நான் படிக்கல, 4 எழுத்து தெரிஞ்சிருந்தால் உங்க 2 பேரையும் அவ்ளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருக்க மாட்டேன். அதனாலதான் அக்காவு உன்னோட சப்போர்ட்ல தான் எப்படியாச்சும் டிகிரி வரைக்கும் படிக்க வச்சேன். நீ ஆம்பளை புள்ள எப்படியாவது பொலசிக்கவ அந்த நம்பிக்கையில தான் உன்னை மேற்கொண்டு என்னால படிக்க வைக்க முடியல. மன்னிச்சிடுப்பா என்று கண்கலங்கி கொண்டு பதில் சொன்னாள். அம்மா, நான் ஏதோ கோபத்துல பேசிட்டேன். நீங்க மனசுல ஒண்ணும் வச்சுக்காதீங்கம்மா. நான் எதுவும் தப்பா நினைக்கலப்பா என்றிருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொன்னார்கள். ரகுவின் மாறுதல் வானதிக்கு நன்மையை தருமா இல்லையா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டும் என்று கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.